ஹாய் ஃபேன்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. நெல் மூட்டை ஏற்றுறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பாருங்க. அப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் மூட்டை வரும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மகரம் டிஎன்சி நெல்லை போட்டு மூட்டையை அடுக்கி அங்கேருந்து மூட்டையை பிடிச்சி வந்து கட்டி இங்கே அடுக்கி இதை இங்கேருந்து லாரிக்கு ஏற்றி லாரி ஏற்றி அடுக்கி அதில் படுதா போட்டு அப்பா சொல்லும்போதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேலை செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இவங்களுக்காக அது ஒரு லைக் அண்டு ச ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜூம் பண்ணுறேன். ஏக் தோ தீன் சார் பாஞ்ச். வடி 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 ஹட் பொண்டாட்டி தங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் டிங். இந்த புல்லா நெல் மட்டும் தாங்க மூடி இருக்கிறது. மழை வந்தால் கஷ்டம், திருப்பி இதை மூடணும் அதை மூடணும், எவ்வளோ கஷ்டமாக பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாழ்க்கையின் வாழ்க்கை எல்லாமே கஷ்டம்தாங்க. இது செல்லியம்மன் கோவில், இது செல்லியாய் கோவில், இது முனியப்பா கோவில், அங்காண்ட மாரியம்மன் கோவில் இருக்குது. கோயில் பக்கத்தில் ஏரி, குளம் ஏரி, ஸ்கூலு, அங்காண்ட அப்படி ஸ்கூலு, சத்துணவு ப்ளஸ் கருமாரி கட்ட.
இனி வரா நான் நான் தான் சொல்கிறேன், எதுவுமே வராதுண்ணா. அப்புறம் என்ன?
சரி, அடிக்கிற வெயிலில் சொன்னால் அப்படியே ரிக்கும், கஷ்டமாக இருக்குங்க. சரி, வேடிக்கை பார்க்க நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குங்க. வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இந்த விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். இங்கே தான் எங்கள் படம் ஷூட் பண்ணியிருக்கோம் உள்ள. இதில் ம் வக்காலை வேறு லெவலில் இருக்குது. கோயிலும் ஒரு ஆழம் எப்படி இருக்கு பாருங்க. கோயிலை கட்டணும் ஹீரோ ஆகிட்டு இந்த காசு வச்சு தான் கட்டணும்.